இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக தொடர்ந்து இலங்கை அரசாங்கமும் சரி இந்திய அரசாங்கமும் சரி இந்த பிரச்சினையிலே கவனம் செலுத்தாது ராஜதந்திர ரீதியிலே பேச்சுக்கள் அல்லது கலந்துரையாடல்கள் என்று கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தீர்வை நோக்கி நகரவில்லை. இந்த மீனவர்களுடைய பிரச்சினைக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோராம் மாதம் அஞ்சாம் தேதி இலங்கை இந்திய தலைநகரிலே வடக்கு மீனவர்களும் வெளிவிவகார அமைச்சினாலும் எட்டப்பட்ட மீனவர் இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும். அதே போன்று தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. நாங்கள் எங்களுடைய கடல் வளமும் பாதிக்கப்படுகிறது, இலங்கை இந்திய கடல் சூழலும் பாதிக்கப்படுகிறது. இந்த பாதிப்பிலே இருந்து விடுபடுவதற்காக இலங்கை இந்திய கடலிலே இழுவை மடியை செய்யாதீர்கள், அதை நிறுத்துங்கள் என்றால் அவர்களும் அதனை செவிசாய்த்த பாடாக இல்லை. இருந்தாலும் கூட இலங்கையிலே இந்தியாவிலே தேர்தலை காரணம் காட்டினார்கள். இந்தியாவிலே தேர்தல் நிறைவு பெற்றிருக்கின்றது. இலங்கையிலே இனி தேர்தல் காலம், தேர்தல் திருவிழா ஆரம்பிக்க இருக்கின்றது. அந்த தேர்தல் திருவிழாவிலே இந்த மீனவர் பிரச்சினை எடுபடாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றது. மீனவர்களோடு கலந்துரையாட வடக்கு கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கின்றது. அந்த தயாராக இருக்கின்ற போது நீங்கள் இந்தியாவிலே இழுவை மடியை நிறுத்தி வடக்குக்கு வாருங்கள், நாங்கள் கலந்துரையாடுவோம்.